டிரைவர் பேசுகிறேங்க, விஜயகுமாருங்க. 2314 இந்த வண்டிங்க திருச்சி வழித்தடத்தில் ஓடுதுங்க. காலையில் 7 மணிக்கு திருச்சியிலேருந்து வண்டி எடுத்தனுங்க. இதே மாதிரி தான் மழை பெஞ்சிட்டே இருக்குது. காமிங்க அப்படியே மழை. இதே மாதிரி மழை அங்கேருந்தே இப்படி தான் பெஞ்சிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்க, சட்டே இல்லை. இந்த சட்டரை வச்சுட்டு எப்படிங்க ஓட்டுறது? இங்கே பாருங்க, பூரா நனைஞ்சிட்டே வருது. பூரா நனைஞ்சிருக்கும். பூரா நனைஞ்சே இப்படியே ஓட்டிக்கிட்டு இதே சட்டருங்க, ஒன்றுமே இல்லைங்க. இதுக்கப்புறம் ஒன்றுமே கிடையாது.
சில மாதங்களுக்கு முன்பு கேரளாவை உலுக்கிய மழை தற்போது தமிழகத்திற்கு வரும் என்று பஞ்சாங்கமும் வானிலை ஆய்வு மையமும் சொல்லிட்டு வராங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமைக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளதால் மக்கள் தங்கள் உடைமைகளுடன் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல ஏற்பாடு செஞ்சுட்டு வராங்க. தற்போதும் இரவும் பகலும் ஓயாமல் மழை பெய்து கொண்டேதான் இருக்கிறது. தமிழகத்தில் மழையின் காரணமாக பேருந்து ஓட்டுநர் ஒருவர் அவர் படும் அவஸ்தையினை வீடியோவா வெளியிட்டிருக்காரு. பயணிகளை பத்திரமாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்துடன் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் பேருந்து இவ்வாறு இருந்தால் நாங்கள் என்ன செய்வது என்று தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு.